கயிறு வெட்டாம இருக்கு, கயிறு வெட்டாம இருக்கு பாருங்க. புடிச்சு பாரு, தட்டு பாரு. ஐயோ, அப்ப என்ன எந்த போடு போடுது? அத்தாடி அத்தி ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு, தட்டு பாரு. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாட்டுக்கு மகேந்திரா பேனர் சொல்லுங்க, ஒரு டேபிள் பேனு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற ஒரு டேபிள் பேனு. அருமையான மாடு நிக்குது. தொட்டு பாரு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு. வீரரை காலம் பார்த்துடலாம். பால் பிடிக்காம முடி மாட்டோட ஓனர் வந்தீங்க. அழகா சூப்பர் மாடு, சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மாடோட ஓனர் ஒதுக்கிங்க.
அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு மரியா எலக்ட்ரிக்கல் கம்பெனி மதுரை வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
என்ன வேணும் தம்பி? 3 பேருக்கு சொல்லிக்கிட்டே இருக்க, கேட்க மாட்டேன்றீங்க.
சூப்பர், அருமையான மாடு. அழகுடா, அற்புதம், அருமையான வீரரியா. வீரர் பவுடர் போடாம தயவு செய்து மாவட்டத்தின் சிறப்பாக மாநகராட்சி நிர்வாக சிறப்பாக கேட்டுக்கிறேன். கைது போடாம வாங்க பிளீஸ். தாமரை சிறப்பா போயிட்டு இருக்கு. மாவட்டத்தின் சிறப்பாக மாநகர தம்பி பரிசு கிடையாது இந்த மாட்டுக்கு. இந்த மாதிரி பரிசு கிடையாது, பரிசு கிடையாதுன்னு முடியாது பாருங்க. ஒரு ஆள் இந்த குதி குதிக்குது, முதல்ல முடியாது பரிசு கொடுத்துறோம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருக்க முடியாது போச்சு. மாடு பார்த்துடலாம். அருமையான காலை, அருமையான வீரர். குடி தொட்டு பாரு. அழகா சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு வெற்றி பெற்றது. தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வாங்கிட்டு போங்க. மாடு கருப்பன். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு தான் பரிசு. ஆறு விளையாட்டு அமைச்சர் சிறப்பாக ஒரு காரும் ரெடியா இருக்கு. வீரர் வெற்றி பெற்றார். ஒரு அண்டா. சூப்பர் சரவண சொல்லுவாங்க ஒரு குத்து விளக்கு. சரவண போலீசர் வடக்கு மண்டலத்தில் வரும் அண்டா. சூப்பர் வீரர், சூப்பர் காலை. குற்றா தம்பி, அருமையான வீரர். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர். அந்த வீரரை பாராட்டி மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பாக்ஸ் பீஸா வழங்கும் ஒரு அண்டா. டிடி தேவரன் சிறப்பு குக்கர். வீரர் வெற்றி. வர மாடு சூப்பர் மாடு நடிக்குது. எம்எம் நாகராஜ் மாடு, அன்பு ஒரு தேனு மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும், அவர் தான் பிடிச்சிருக்காரு. நீ விட்டு அருமையான வீரர். வீரர் வீட்டு தங்க காசு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். குட்டி புல்லட் மாடு வெற்றி பெற்றது.
இருக்கா?
சூப்பர் அருமையான மாடு, அழகுல சூப்பர் மாடு. வெள்ளப்பட்டி முத்து மாடுப்பா. சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
தம்பி கீழே.
சீட்டு.
போட்டி பாரு, ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. அருமையான வீரர். வாடா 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 வாடா, நீ கூட சொன்னாதானே வர்ற. அருமையான மாடு பிடிச்சி தொட்டு பாரு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு மட்டுமே வெற்றி பெற்றது. அழகர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
தம்பி கருப்பு சட்டை எங்கேயா இருக்கா?
வாடா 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 வாடா. ஐயோ அப்பா, இதுக்கு மேல என்னால கூவ முடியாது, கோச்சுக்காது. வெளியில வேணும் கையில போட்டு வெளியில போனோம். வாடா வாடா வாடா, எப்படி அழகா அருமையான மாடு. எல்லாத்துக்கும் போய் காட்டு போயிடுச்சு. நான் கூட மட்டும் சீர் வச்சு வாங்காம கல்யாணம் பண்ணிக்கோங்க. அருமையான மாடு. தடவி தடவி தம்பி விட்டாப்ல. மாடு சிட்டி கட்டிட விளையாடு சங்கம் சார்பா ஒரு தவா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. போற மாடுக்கு காவல்துறை சார்பாக, மதுரை மாநகர காவல்துறை சார்பாக மாவட்டம் திருமானூர் சூர்யா மாடு. அருமையான வீரர், அருமையான கலை. விட்டுறாத நல்லா புடி. நான் ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாத தம்பி, ஒரே ஒரு புடி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ரிவர்ஸ் எப்படி கூட திருமணத்துக்கு அப்புறம் தான் பிடிக்கணும். சூப்பர் அருமையான மாடு. ஜெகதீசர் மகாலட்சுமி சொல்ல சொல்லுங்கும் ஒரு மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சிங்கப்பூர் மணப்பட்டி போதராஜ சர்வா வேட்டி. அருமையான வீரர், அருமையான காலை. வீரர் வெற்றி பெற்றார். சட்டை கட்டி சுத்தி புண்ணியங்களா போச்சு.
தம்பி உங்க
முத்துப்பாண்டி என்ற முனிமார் அழகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு காரும் வீரருக்கு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் மதுரை மாவட்டம் மதுரை மாநகராட்சி நிர்வாக சார்பாக வருவாய்த்துறை சார்பாக சிறப்பாக நடந்தது ஜல்லிக்கட்டு. சூப்பர் அருமையான வீரர், அருமையான காலை. வீரர் வெற்றி பெற்றார். We. Rajaselappa சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் வீரர் பாராட்டி 1000. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காது, கொம்ப பிடிக்காது.
மாட்டுக்காரர் வெளியில போட்டா.
அழகுடா தம்பி, அற்புதம், சூப்பர் மாடு. நல்ல மாடு ஏன் தம்பி இறக்கி விடுற தம்பி? என்ன திரும்ப தாவா என்ன திரும்ப? உறுப்பினர் we. Rajan Chellappa மாடு மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சூப்பர் வீரர். துணை லட்சுமணன் பெருமாள் மாடுப்பா. ஒரு அண்டா, ஒரு குக்கர், ஒரு தவா செட்டு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சட்டமன்ற உறுப்பினர் we. Rajan Chellappa வழங்கும் 500. சரவண போலீஸ் தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு தவா செட்டு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ஒண்ணு தெரியாத மாடா தான் 10 பேர் விழுகிறது. நல்லா விளையாடுற மாதிரி ஒரு ஆள் கூட பிடிக்க மாட்டீங்க. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருவேன். இப்படி எல்லாம் சொல்லி பிள்ளை கொடுத்து வச்சிருக்கீங்க, கட்டி விட்டாங்க. ஐயா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அதில் விட்டுச்சு, கதவை விட்டுச்சு, ரெண்டு பேரும் கதவை விட்டாங்க. நம்ம எப்படி எக்ஸ்ட்ரா பிடிச்சிருக்கீங்க, இடையில பிடிச்சிங்க. வீரர் வெற்றி பெற்று இருப்பான். அருமையான மாடு நிக்குது. சரவண போலீஸ் வழங்கும் ஒரு அண்டா. ஏஆர்எஸ் சிறப்பு எக்ஸ்ட்ரா. அழகுடா, அற்புதம் தம்பி. வீரர் வெற்றி பெற்ற கைத்தறி விட்டு அப்படி சத்தமே காணுமே. தெரிவிக்க விடலாமா தம்பி? ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அவனே அவரை நீத்து அரிதா மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேரும் ஒரு தடவை பிடிக்க கூடாது. மாட்டுக்கு தான் பரிசு. மாடு ஆனா தொண்ணூத்தி போட ஓடி ஐயோ போச்சு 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 அமுக்கிட்டாங்களே. ஓடிடுறா ஓடிடு தம்பி, இடையில பிடிச்ச தம்பி, மாட்டுக்கு தான் பரிசு. இவ்வளவு தூரம் போயிட்டு இடையில பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்ற ஸ்ரீ மதன் மாடு தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் முடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று மாடு பரிசு போங்க. மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுடா, அற்புதம், சூப்பர் மாதிரியா. நிறைய எங்க இருந்து போற மாட்டுக்கு பிடிஆர் பழனிவேல் அரசு மாண்பு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற சும்மாவே நல்லா பிடிப்பேன். மாட்டு பிடிக்காம ஒத்தையா பிடி, ஒத்தையா பிடிக்காம தம்பி மாதிரி ஒத்தையா பிடி, ஒத்தையா பிடிச்சாப்ல ஒத்தையா பிடிச்ச வீரருக்கு பரிசு.
வெளியில போ.
சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஒரு 1000 ஒரு 2 கட்டில். ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அவர் பிடிச்சா நீங்க விட்டுருங்க. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற கயிறு விடாம மாடு வருங்க, கயிறை போடாம மாடு வருங்க. தொட்டு பாரு. அவனியாபுரம் ஐயாச்சி மாடுப்பான். மாடு வெற்றி பெற்ற சரவணன் புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் அண்டா தொட்டு பாரு. அழகா சூப்பர் மாதிரியா மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா முதலமைச்சர் சார்பாக ஒரு காரும், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு காரும், அண்ணன் உதயநிதி சார்பாக ஒரு காரும் ரெடியா இருக்கு. ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க பிரதர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது. வாசுகி சசிகுமார் வழங்கும் ஒரு மிக்சி. ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். ரெண்டு பேரும் சூப்பர் மாடு, நல்ல மாடு,
எஸ்டிபி வாங்க சார், எஸ்டிபி வாங்க.
அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். சார் ஒன்னா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் குறையூர் கருப்பையா மாடு மருது.
மாட்டுக்காரர் தம்பி, வெளியில போயா, மாட்டுக்காரர் வெளியில போ.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். மாதி சசிகுமார் வழங்கும் கிழக்கு மண்டல தலைவர் சார்பாக ஒரு அண்டா, ஒரு எக்ஸ்ட்ரா கேஸ் தவாப்பா. ஒரு ஆள் மட்டும் விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. மாடு வத்தலா இருந்தாலும் நல்லா சுத்துதியா. வீரர் வெற்றி பெற்றார். சிறப்பாக நடத்திட்டு இருக்க மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் மாவட்ட வருவாய்த்துறையை சேர்ந்த அத்தனை அலுவலர்களும் நல்ல பாம்பு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாடு மாடு வெற்றி பெற்றது. முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு அண்டா. சிவகங்கை சீமை டி புதூர் KR மாடுப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாநகராட்சி உதவி ஆணையர் ஜோன் 4 சார்பாக ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்று எடுத்து போயிருவாங்க, எடுத்து போயிருவீங்க. அழகு தம்பி, சூப்பர் வீரர்.
தஞ்சாவூர் மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். வீரர் வெற்றி பெற்று.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று மாடுப்பா. சூப்பர் மாடு, ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். வீரனா காலை முதல் அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு அண்டா ஒரு குக்கர் வந்து சிறப்பா நடத்திட்டு இருக்காங்க.
ஏய் வாடிக்கல போதீப்பா.
அருமையா போதியா. மாவீரர் பட்டாள கார்த்திகை சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்ல போறாங்க. 1000 ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். யாருன்னு பார்த்துலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்ற ஒரு அண்டா ஒன்று குக்கர். சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்ற டேவிட் அண்ணா. மாண்புமிகு பிடிஆர் பால்வெளி அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. துரைக்கண்ண அங்கு ஜெயமாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற சுவீரா விமல் மேற்கு மண்டல தலைவர் வரவேற்று சிறப்பாக போயிட்டு இருக்கு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். சிறந்த மாவட்ட நிர்வாகம் பல பரிசு அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க.
நல்ல மாடு சைக்கிள் பேர்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் தம்பி. அருமையான வீரர், அருமையான காலை வீரர் வெற்றி பெற்ற. கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. சத்த மாட்டு மாடு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் தம்பி தூக்கி போட்டு பார்ப்பான். அருமையான வீரர் பி வி ராஜன் செல்லப்ப சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா. எக்ஸ்ட்ரா குக்கர் வீரர் கொஞ்சம் விட்டுட்டாங்க. எல்லாம் கையோட கிளம்பிருச்சு, புடிங்கிட்டு கிளம்பிருச்சு, பொங்கலுக்கு கிளம்பிருச்சு, போல வீட்டுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு அவனியாபுரத்துல சீர் வச்சு கொடுத்துறோம். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்று இருப்பான். போனா அவங்கதான் காரணம். தயவு செய்து அவங்கள நல்ல உற்சாகமா வச்சுக்கணும்னா அவங்க அருமையா எடுத்துட்டு இருப்பாங்க. இவங்க என்ன சொன்னாலும் அடங்க மாட்டாங்க. நம்ம பையனுக்கு பொங்கலோ பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. மாடு இட்லி யாரும் பாத்துடலாம். மாடு வெட்டி ஏன்னா புடி போயிட்டே இருக்கு. புகை புகையோட பேச முடியுது.
கடைசி மாடுப்பா.
கடைசி மாடு பேச்சு சூப்பர் மாடு. அதுவும் புடி கிளம்பிடுச்சு கைத்தோட. மாடு வெட்டி பெற்ற அந்த.